ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் குடும்பத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான சகோதர சகோதரர்களை, துஷ்டன் நம்முடைய வழியாக கடந்து வருவதில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. துஷ்டன் நம்முடைய வழியிலே கடந்து வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆமென். துஷ்டன் நம்ம வாழ்க்கையில் கடந்து வருவதில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் துஷ்டன் நம்ம வாழ்க்கையிலே கடந்து வராமல் இருக்கிறதற்கு நம்ம சமாதானத்தை கூறி, ஆமென், சுவிசேஷத்தை என்ன செய்யணும் அறிவித்து நம்முடைய கால்கள் மலையின் மேல் நடந்து வருகிறதா இருக்க வேண்டும். ஆமென். அப்படி நடந்து வருகிறதா இருக்கும்போது நம்முடைய பண்டிகைகளை நம்ம ஆசரிக்க வேண்டும். ஆமென். நாம் பொருத்தனைகளை செலுத்த வேண்டும். ஆமென். அப்படி செலுத்தும் போது, ஆமென், துஷ்டன் நம்முடைய வழியாய் கடந்து வரமாட்டான், அவன் முழுவதும் சங்கரிக்கப்படுவான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே அப்படிப்பட்ட காரியங்களை செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.